குழுவோட குழந்தை, எங்கள் குழுவினுடைய மார்க்கண்டேயன், மோகனூரை சார்ந்த ரிட்டையர்ட் தாசில்தார் வடிவேல் ஐயா அவர்கள் அவருடைய சிறப்பு உரை ஆற்ற வர்றார். இன்னைக்கு அவர் என்ன பிரம்மாஸ்திரம் கையில் கொண்டாடுறாருன்னு தெரியல. ஏதாவது ஒன்று எடுத்து சட்டு புட்டுன்னு அடிப்பார் ஐயா. அதை நம்மெல்லாம் கேட்க அவரோட காத்து கொண்டு இருக்கிறோம். வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
நட்சத்திரத்துல பதினெட்டாவது நட்சத்திரம் பணப்பகை நட்சத்திரம். என்ன நட்சத்திரம்? பணப்பகை நட்சத்திரம். பணப்பகை நட்சத்திரம் பதினெட்டாவது நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரம் வந்து பதினெட்டாவது நட்சத்திரம் தான் ஒருத்தருக்கு பணப்பகை நட்சத்திரமா வரும். அந்த பணப்பகை நட்சத்திரம் பணபர ஸ்தானம்னா எது? பணபர ஸ்தானம் ரெண்டு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு. இப்போ ரெண்டு அப்படிங்கிறது தன் சொந்த முயற்சியால் ஒருவருக்கு வரக்கூடிய வருமானம், குடும்பத்து மூலமா வரக்கூடிய வருமானம். ஐந்து அப்படிங்கிறது பூர்வ புண்ணியத்தினால வர்ற வருமானம், குழந்தைகள் மூலமாக வர்ற வருமானம். எட்டாம் இடம் அப்படிங்கிற வருமானம் நமக்கு மறைமுக வருமானம். மறைமுக லாட்டரி சீட்டு, ஏஜென்ட்டு, எல்ஐசி இந்த மாதிரி வரக்கூடிய மறைமுக வருமானம் எட்டாம் இடம். பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது தொழிலில் வரக்கூடிய லாபம். அப்போ ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று தான் பணபர ஸ்தானம்னு வச்சுக்கிறாங்க. இந்த பணபர ஸ்தானத்துல அந்த பதினெட்டாவது நட்சத்திரம் கிரகம் போய் உக்காந்ததுன்னா அந்த பாதிப்பு அவனுக்கு கண்டிப்பா கிடக்கும். பதினெட்டாவது நட்சத்திரம் சப்போஸ் வந்து பூரம்னு வச்சுக்கோங்க. பதினெட்டாவது நட்சத்திரம் பூரம்னு வந்து அதனுடைய அதிபதி சுக்கிரன் வந்து ரெண்டுல உட்காந்துட்டான்னு வைங்க, திசை நடந்ததுன்னா அவனுக்கு பணமே போச்சுன்னு அர்த்தம். பணம் எந்த வருமானத்திலும் பணமும் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி அஞ்சுல போய் உட்காந்துருச்சு அப்படின்னம்னா குழந்தைகளுக்கு வருமானமே இருக்காது, பெற்ற குழந்தைகளுக்கு வருமானம் இருக்காது, தந்தைக்கு வருமானம் இருக்காது. அந்த அஞ்சாம் பாவத்தினுடைய காரணத்தை அப்படியே அடிபட்டு போயிடும். அந்த வருமானம் அவங்களுக்கு செயலிழந்துரும். அதே மாதிரி எட்டாம் இடத்துல போய் அந்த கிரகம் உட்கார்ந்தது அப்படின்னா அவங்களுக்கு மறைமுக வருமானமும் கிடைக்காது, எட்டாம் இடத்துல ஒரு நல்ல பலனும் கிடைக்காது. அதுக்கு மாறா தீய பலன் அதிகமாக கிடைக்கும். மறைமுக வருமானம் எதை போட்டாலும் பாதிப்பு வந்துடும். ஒருத்தருக்கு கடன் கொடுத்தாலும் கடன் வராது. எந்த பிரச்சனை இருந்தாலும் சுக்கிரன் போய் உட்காந்துட்டா அது ஒரு பெரிய பாதிப்பு கொடுக்கும். அதே மாதிரி இந்த பதினொன்றாம் இடத்துல போய் அந்த சுக்கிரன் உட்காந்துட்டார் அப்படின்னா நீ எவ்வளவு தொழில் போட்டு முதலீடு பண்ணாலும் லாபமே வராது.
எந்த புது முயற்சி செய்யக்கூடாது, எந்த புது தொழிலும் செய்யக்கூடாது. அந்த லாபமும் இல்லாமல் அதை அந்த தொழிலில் வந்து அவரை நஷ்டப்படுத்தி விட்டுரும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னோம்னா, பணபரஸ்தான நட்சத்திரத்தில் ஒரு பதினெட்டாவது நட்சத்திரம் பணப்பகை நட்சத்திரம் இருக்கும்போது அதிக முதலீடு போட்டு ஒரு தொழில் செய்யக்கூடாது. இருக்கிற தொழில் அப்படியே ஓட்டிக்கணும். அந்த ஜாதகத்தில் எந்த அமைப்பில் இருக்குது என்ன அப்படின்னு பார்க்கணும். அதை நம்ம கரெக்டாக வருமானம் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு அவருக்கு இருக்குதா, அந்த பதினெட்டாவது நட்சத்திரம் இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று சம்மந்தப்படுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு வருமானம் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு தீர்க்கமாக ஒரு முடிவு சொல்லிடலாம். ஓகேங்களா? இதுதான் பணப்பகை நட்சத்திரத்தினுடைய ஒரு சூட்சமும் ஒரு விதிகள். ஓகேவா? புரியுதா? அதுக்கப்புறம் அது அவங்க ஜாதகத்தை பார்த்துக்கிட்டும் பள்ளியை கண்டுபிடிச்சிடலாம், பார்த்துக்கலாம், ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல தீர்க்காயுள் நட்சத்திரம்னு ஒரு எட்டு நட்சத்திரம். அது என்ன தீர்க்காயுள் நட்சத்திரம் எட்டு நட்சத்திரம்? தீர்க்க ஆயுள் நட்சத்திரம் எட்டு நட்சத்திரம். முதல்ல மூணு நட்சத்திரம் மகா நட்சத்திரம். மகா நட்சத்திரம் அந்த வரிசையில் மகா நட்சத்திரம் மூணு நட்சத்திரம். உத்திரம், உத்திராடம், ரேவதி. இந்த மூணு நட்சத்திரமும் மகா நட்சத்திரம்னு சொல்றாங்க. இந்த மகா நட்சத்திரம் என்ன பண்ணும் அப்படின்னோம்னா, அவங்க நல்ல ஆரோக்கியமா வச்சிருக்கோம். அதனால அந்த ஆரோக்கியத்தின் மூலம் அவருக்கு நீண்டதொரு ஆயுளை கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த மகா நட்சத்திரத்தோட சூத்திரம். உத்திரம், உத்திராடம், ரேவதி. இது வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு பாரு எதா இருந்தாலும் சரி, அந்த நட்சத்திரம் அந்த அதை வேலை செய்யும். இந்த இந்த நட்சத்திரம் பிறந்தவங்க உடல் ஆரோக்கியமா இருப்பாங்க, நல்லபடியா இருப்பாங்க, நீண்ட நாள் ஆயுள் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு. இது மகா நட்சத்திரம் மூணு நட்சத்திரம். அதுக்கப்புறம் புண்ணிய நட்சத்திரம். புண்ணிய நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரே ஒரு நட்சத்திரம் தான், அது புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது ராமன் பிறந்த நட்சத்திரம். ராமன் பிறந்த நட்சத்திரம் பல்வேறு சூழ்நிலை கஷ்டங்களை கடந்தால் கூட அவருக்கு ஒரு நிம்மதியான வாழ்வு, வெற்றி வாழ்வு, அவருக்கு தீர்க்க ஆயுள் கொடுக்கிற வாழ்வு. அதனால இது என்ன பண்ணு அப்படின்னோம்னா, நல்ல ஒரு ஒழுக்கம், நல்ல ஒரு உடம்புல ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது, வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, அந்த வழியில் அந்த தீர்க்க ஆயுள கொடுக்கறதுக்கு அந்த புனர்பூச நட்சத்திரம், அது புண்ணிய நட்சத்திரம்னு வருது. ஓகே, அடுத்தபடியாக
அவர் சந்தியில பிறந்தாலும் நாட்டை ஆண்டாரு.
ஆமா, அதே தான் அந்த கான்செப்ட்ல தான் அது புண்ணிய நட்சத்திரம். அதுக்கு தான் புனர்பூசம் ஒன்று தான் வச்சான்.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் பரவட்ட நட்சத்திரம், பரவட்ட நட்சத்திரம் அல்லது விரிவாக்க நட்சத்திரம், எக்ஸ்பான்சிவ் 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 நட்சத்திரம். அந்த பரவட்ட நட்சத்திரத்துல மூணு நட்சத்திரம், மகம், பூஸ், மகம், சதயம், அனுசம். இந்த மூணு பரவட்ட நட்சத்திரங்கள் வருது. பரவட்ட நட்சத்திரம் அப்படிங்கிற போது இவங்க என்ன பண்ணுவாங்க, கடின கடின உழைப்பாளியா இருப்பாங்க. கடின உழைப்பாளி, பொதுஜன சேவை, பொதுஜனத்தில் ஒரு பிரபல்யம், மக்களுக்கு சர்வீஸ் பண்றது, அந்த வகையில் இவங்க பிரபல்யமாக இருப்பாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதத்தினால் இது நீண்ட நாளாக இருப்பாங்க. அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இந்த பரவட்ட நட்சத்திரம் அப்படின்னு பேரு. இந்த நட்சத்திரம் இருக்கிறவங்க பூராமே பொதுஜன சர்வீஸில் இருப்பாங்க, அரசு உத்தியோகத்தில் இருப்பாங்க, அரசு அதிகாரிகளாக இருப்பாங்க, பப்ளிக் சர்வீஸாக பண்ணுவாங்க. அது மூலமாக அவங்களுக்கு ஆசீர்வாதத்தினால தீர்க்க ஆயுள் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது இந்த பரவட்ட நட்சத்திரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நட்சத்திரம். இப்போ எத்தனை நட்சத்திரம் சொல்லிக்கிறோம்? ஏழு நட்சத்திரம் சொல்லிட்டோம். இன்னும் ஒரே ஒரு நட்சத்திரம், தெய்வ நட்சத்திரம். ஒரே நட்சத்திரம் பூசம். பூசம் ஒண்ணுன்னா எல்லா விதத்திலையும் லக்னமா இருந்தாலும் சரி, ராசியா இருந்தாலும் சரி, பூச நட்சத்திரம் எவர் ஒரு பிறந்திருந்தாலும் சரி, அவருக்கு தீர்க்காயில் கண்டிப்பா இருக்குன்னு அர்த்தம். எந்த வழியிலையும் பூச நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தாலும் சரி, பூச ராசியா வச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, எந்த விதத்திலும் அவருக்கு வந்து உடல்நிலை பாதிப்பு அதிகம் வராது. வந்தாலும் சிறு சிறு நோய்கள் தான் வருமே தவிர அவர் பெரிய பாதிப்புக்கு ஆளாக மாட்டார். இந்த பூச நட்சத்திரம் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் அதிகமாக வராது. அவங்களுக்கு ஆப்ரேஷன் எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இவங்களுக்கு மற்றவங்க கிட்ட ஒரு பண்பு இருக்கும், மற்றவங்களுடைய ஆதரவு இவங்களுக்கும், சுற்றத்தை அனுசரிப்பாங்க, உறவினர்களை அனுசரிப்பாங்க, கூட பழகுறவங்க அனுசரிப்பாங்க. அவங்க விதத்தில் அவங்களோட நல்ல ஆதரவு அவங்க அவருக்கு கிடைக்கும் இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு.
ஆமா, இதுல ஒரு சூட்சமா இருக்கு சார்.
ஆமா,
அதாவது இவங்களை எதுக்க முடியாது சார், அடுத்தவர் எடுக்க
எதுக்க முடியுதோ அது வேற விஷயம். இவங்க எதுக்கிறதுக்கு விட மாட்டாங்க.
ஆ
ஏன்னா இவங்க எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. பூச நட்சத்திரக்காரங்க எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. எல்லாத்துடைய அனுகூல ஆதரவு இவங்களுக்கு இருக்கும்.
இந்த அந்த ஆசை அதிகம் வர வர இவங்க வந்து இவங்களுக்கு வந்து தீர்க்க ஆயுள் வருது. அப்போ இந்த எட்டு நட்சத்திரம் தான் தீர்க்க ஆயுள் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம்னு சொல்றாங்க. ஆனா இது பொதுவான கருத்தை தவிர இது வந்து தீர்க்க ஆயுளா கொடுக்கும்னா அதை நம்ம முடிவு பண்ண முடியாது. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னோம்னா, நம்ம லக்னம் நல்லாக்கணும், லக்னாதிபதி வலுவா இருக்கணும், மூணாம் இடத்துக்கு மூணாம் இடம் நல்லாக்கணும், மூணாம் இடத்துல இருக்கிற காரகன் நல்லா இருக்கணும், சனி பகவான் நல்ல நிலைமையில் இருக்கணும். சனி பகவான் எப்போ ஒருத்தர் ஜாதகத்தில் மூணாம் இடமோ ஏழாம் இடமோ பதினோராம் இடத்துல சனி பகவான் இருந்துட்டாரு அப்படின்னா சனினால எந்த பாதிப்பும் அவருக்கு வராது. எந்த சூழ்நிலையிலும் சனி பாதிக்கப்பட்டார். எந்த ஏழரை சனி வந்தாலும் சரி, எந்த அட்டம சனி வந்தாலும் சரி, எந்த அஷ்டமாத்த சனி வந்தாலும் சரி, அவரை ஒன்றும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. எனக்கு சனி மூணு இருக்குது, மூணாவது ஏழரை முடிஞ்சு போகுது. இப்போ வர்ற சனி பயிற்சி வந்தால் எனக்கு மூணு ஏழரை முடியுது. எனக்கு ஏழரையும் ஒன்றும் பண்ணல, எட்டரையும் ஒன்றும் பண்ணல, நாலரையும் ஒன்றும் பண்ணல. அதனால எனக்கு எந்த பிரச்சனைக்கும் சனியினால ஒரு பாதிப்பு எனக்கு இல்லை. அதனால சனி வந்து சனி பகவான் நீதிக்கு நேர்மைக்கு கட்டுப்பட்டவர், நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர். சனி எவ்வளவுக்கு எவ்வளவு நீதி நேர்மையை நம்ம கடைபிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு அவருடைய பாக்கியத்தை நமக்கு கொடுப்பாரு. அந்த வழியில் அவர் ஆயுள் காரகனாக இருந்தாலும் நமக்கு ஆயுளில் எந்த விதமான பங்கத்தை ஏற்படுத்த மாட்டார். தவறான வழியிலையோ ஒழுக்கப்பட்ட நிலையிலையோ ஒரு மற்றவங்களுக்கு ஒரு வேதனை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில பழகும் போதுதான் அவங்களுடைய பாதிப்பு நமக்கு என்ன, இவரால் நமக்கு ஒரு பாதிப்பு வந்துருச்சுன்னு அவங்க சொல்லும் போது தான் நமக்கு அந்த சனி வந்து நம்மளை ஒரு தாக்கத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆனால் மேக்சிமம் என்ன பண்ணணும் அப்படின்னோம்னா, இந்த பூச நட்சத்திரத்தில் இருக்கவங்க அதுக்கு எவ்வாறும் ஒத்து அதாவது அதுக்கு அனுசரணையாக போக மாட்டாங்க. அவங்க எல்லாத்தையும் அனுசரிப்பாங்க. சுற்றத்தார்கிட்ட நல்ல பேர் இருக்கும், பழகிறவங்கிட்ட நல்ல பேர் இருக்கும், உறவினர்கிட்ட நல்ல பேர் இருக்கும். அதனாலதான் இதை தெய்வ நட்சத்திரம்னு வச்சுக்கிறாங்க. இந்த பூச நட்சத்திரத்தை ஒருத்தர் பிறந்தா அவங்க வாழ்க்கையில சுபட்சமா அடைவாங்க, எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு வராது. வந்தாலும் சிற்ற பிரச்சனை நடக்குமே தவிர அவங்க எல்லாத்துக்கும் நல்லபடியா இருப்பாங்க அப்படின்னு இந்த தெய்வம் சொல்றோம். அதனால இந்த இந்த நட்சத்திரத்தை ஒன்னா இருந்தாலும் கூட லக்னம் லக்னாதிபதி நல்லாக்கணும், மூணாம் இடம் அதிகாரி மூணாம் இடம் நல்லாக்கணும், மூணாம் இடத்து அதிபதி நல்லாக்கணும், எட்டாம் இடம் நல்லாக்கணும், எட்டாம் இடத்து அதிபதி நல்லாக்கணும். இந்த ஒன்று மூணு எட்டு நல்ல நிலைமையில இருந்து இந்த ஜாதகத்தில் ஒருத்தர் பிறந்தார்னா அவர் எண்பது தொண்ணூறு வயசுக்கு மேலே வாழ்வார் இப்படிங்கிற கருத்தை சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பினை கொடுத்த வாருங்கள் வளர்வோம் ஜோதிட நிறுவனர் ஆநிலை பாலகிருஷ்ணனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்த மாதிரி இருந்தால் எனக்கு லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி தட்டி விட்டு பெல்லையும் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் என்னுடைய பதிவு உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிறதை கேட்டுக்கொண்டு என்னுடைய மொபைல் எண் தொண்ணூத்தொம்பது ஐநூற்றி இருபத்தெட்டு இருபத்தாறு நூற்றி இருபத்தாறு, மகரம் ஆர் வடிவேலு, வட்டாட்சியர் ஓய்வு, மோகனூர், நாமக்கல் மாவட்டம். நன்றி, வணக்கம்.
நம்ம ஜோதிடத்தினுடைய அதிர்ஷ்ட நம்பர் இப்போ சொல்லுவார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்தாங்க அதிர்ஷ்ட நம்பர், புது நம்பர், புது நம்பர், ஃபோன் நம்பர்.
ஆ, புது நம்பர் தொண்ணூத்தஞ்சு நூற்றி நாற்பத்தி ஏழு, அதே நம்பர் தொண்ணூத்தஞ்சு நூற்றி நாற்பத்தேழு எழுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. இந்த நம்பருக்கு என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. இது சம்பந்தமாக ஜோதிடத்தில் எந்த கருத்துக்கு வேணுமானாலும் சரி என்னை அணுகுங்க. அதுக்குண்டான வழிமுறையும் பரிகார கோயிலுக்கு உங்களுக்கு சொல்ல கடமைப்படுகிறேன் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த அவருக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றொரு கருத்தரங்கம் பட்டதில் வேறொரு பதிவினை உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் ஐயா ஜோதிட மார்க்கண்டேயன், எங்கள் குடும்பத்தினுடைய குழந்தை. இப்போ தான் ஒரு ஆஃபீஸ் போட்டிருக்காரு. எங்கே போட்டிருக்காரு அப்படின்னா நம்ம மோகனூரில். அந்த ஆஃபீஸ் போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ட்விஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, வேறு லெவலில். முதல்ல எல்லாமே பரிகாரத்தையும் எல்லாமே ஓப்பனாக அடிச்சு விட்டாரு. இப்போ இப்போ பரிகாரத்துக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, என் ஆஃபீஸுக்கு வாங்க அப்படின்னு. அது இயற்கையாகவே அவர் வேணுமும் செய்யலை, ஆனால் இயற்கையாகவே அமைஞ்சது.